துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வக்ரசனி என்ன பண்ணும்? ஏற்கனவே அவர் உங்களுக்கு ருண ரோக சத்ரு, ருணம்னா கடன் வழக்கு, ரோகம்னா நோய், சத்ருனா விரோதி, அந்த இடத்துல இருந்துக்கிட்டு வக்ரமாகிறதுனால இப்போ உங்களுக்கு பிள்ளைகளுடைய நல்வாழ்வில் அக்கறை செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு ஏதாவது பாலியல் வன்புணர்வுகள் வரலாம். ஆண் பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, கல்யாணமே ஆகாதவர்களுக்கு மனசஞ்சலம் வரும். ரெண்டாவது தாயினுடைய உடல் நலத்தில் எச்சரிக்கை தேவை. தாய்க்கு இது ஒரு கண்டமான காலம். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் வரும். பிறகு உங்களுக்கு தாத்தா சொத்து, ஆமாம், தாத்தா பாட்டன் சொத்து, அவைகளில் வில்லங்கம் வரும். அதே மாதிரி உங்களுடைய சொத்து சுகங்கள், வீட்டு பொருட்கள் இவையெல்லாம் கூட மார்வாடி கடைக்கு போகிறதுக்கான அதிகாரம் உள்ள ஒரு வக்ர பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி உண்டு. இந்த நேரத்தில் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெயிட்டை தூக்குனீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் சனி உங்களுக்கு ஹார்ட்டுக்கு அதிபதியாக வர்றாரு, எச்சரிக்கையாக இருக்கணும்.